ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. உங்களுக்கு தேவையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, அதுக்கப்புறம் ஆன்மீக தகவல், ஹெல்த் டிப்ஸு, பியூட்டி டிப்ஸு எல்லாமே உங்களுக்கு இதுலேருந்து கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. அது தவிர நான் எங்கள் ஃபோன் நம்பரையும் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுடைய எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு டீனேஜில், அதாவது வந்து ஒரு பதிமூணு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசில் கூட இப்போ இருக்குது. மூஞ்சியில் பார்த்தீங்கன்னாக்கா பிம்பிள்ஸ் வரும். பிம்பிள்ஸ் வந்துட்டு ஒன்று வந்து அங்கே வந்து இந்த பிளாக் ஹெட்ஸ் ஃபார்ம் ஆகி அந்த டென்ட்டு மாதிரி, அதாவது ஒரு ஓட்டை மாதிரி ஃபார்ம் ஆகிடும் இந்த ஃப்ளாட்டாக. அது போவே போகாது. அது கம்பல்சரி வந்து அதுக்கு வந்து வந்துடுச்சுன்னா அதை இது பண்ண முடியாது, நம்மளால் போக்க முடியாது. ஆனால் பிம்பிள்ஸ் வரும்போதே அதை முன்கூட்டியே பரவாமல் தடுக்கிறதுக்கு வந்து சில இதை வந்து நம்ம நான் ஒரு பேக் ஒன்று தயார் பண்ணியிருக்கேன். எப்படின்னாக்கா அந்த பிம்பிள்ஸ் வர இடத்துல மட்டும்தான் அதை போடணும். அந்த பேக்கில் வந்து என்னென்ன இருக்குன்னாக்கா, இங்கே பாருங்கள், மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேன். மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் தயார் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் இதுவாக தான் வச்சுருப்போம், சீக்ரெட்டாக தான். இங்கே பாருங்கள், இது வந்து ரத்த சந்தனம், இது இது அதுக்கப்புறமா ஜாதிக்காயோட பவுடர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வேப்பம், துளசி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ஜாதிக்காய் ரத்த சந்தனம் வந்து இந்த இடத்துல இருக்கிற கருமையை போக்குறதுக்கும், உங்களுக்கு வந்து அந்த இடத்துல திருப்பி பிம்பிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும் தடுக்கிறதுக்கு. உங்களுக்கு தெரியும், வேப்ப இலையும் துளசியும் கிருமி நாசினி, அதாவது வந்து அந்த பாக்டீரியா வைரஸ் எல்லாத்தையுமே அது வந்து கொன்னுடும் உங்களுக்கு. அதனால அந்த கி பிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பரவாது. சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க இங்கே பிம்பிள்ஸ் போயிடுத்துனாக்கா இந்த போயிடுத்து நமக்கு வராதுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அந்த உள்ளே இருக்கிற வைரஸோ பாக்டீரியாவோ போகாமல் அது வந்து ஒ ஒரேடியாக அழிஞ்சிடணும். இல்லைனாக்கா அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல மூவ் ஆகி போய் அந்த இடத்துல வந்து ஒரு பிம்பிள் வரும். பிம்பிள் வேறு, ஆக்னே வேறு. பிம்பிள்ஸ்னால் உங்களுக்கு இந்த இதுவாக வரும், ரவுண்ட் ரவுண்டாக வரும். ஆக்னேனா உங்களுக்கு வந்து அந்த பஸ்ஸோடு வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நகைக்கீரலோ எதையாவது போட்டு இப்படி சுரண்டுறதோ அதெல்லாம் பண்ணிங்கனாக்கா சீக்கிரமாக பரவிடும். இன்னொன்று வந்து செப்டிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிடணும். வா வாஷ் பண்ண கண்ட இதையும் கெமிக்கலையும் போட்டு ஃபேஸை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா ரஃப் ஸ்கின்னாக எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பிம்பிள் வந்து நல்லா வந்து ஒரு காட்டன் துணியால் தொடச்சிடுங்க. கறக்கு கறக்கு கறக்குன்னு வச்சு தேய்க்கக்கூடாது. ஸ்க்ரப்பிங்கு இதெல்லாம் பண்ணாதீங்க. பீல் ஆஃப் பண்ணுறேன், ஸ்க்ரப்பிங் பண்ணுறேன் எல்லாம் பண்ணி வீட்டிலே பண்ணி அந்த ஸ்கின்னே வந்து ஒரு மாதிரி கொத கொதன்னு பண்ணிடாதீங்க. இது என்ன பண்ணணுன்னாக்கா, எந்த இடத்துல பிம்பிள் வந்திருக்கோ, நான் இப்போ ஒரு பேக் தயார் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சமாக வாட்டரில் கலந்து நீங்கள் வந்து வீட்டிலையே ரோஸ் பெட்டல்ஸை போட்டு ஒரு வாட்டர் தயார் பண்ணி ரோஸ் வாட்டர் வச்சுக்கலாம். கடையில் வாங்குகிற ரோஸ் வாட்டரை யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா கெமிக்கல் அது. இந்த பவுடர் என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த பிம்பிள் பவுடரை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கையில் வச்சு இந்த கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்தெந்த இடத்துல பிம்பிள்ஸ் மார்க்கு பிம்பிள் இருக்கோ அது மேலே வந்து வச்சிடணும்.
ஓவர் நைட்டு விட்டுருங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக பேக் மாதிரி போட வேண்டாம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து காலம்பரை ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு வந்து ஒரு சோப் கொடுப்பேன் உங்களுக்கு. இவ்வளோ தான் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா பத்து ம இதில் வச்சிங்கனாக்கா ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு இடம் வந்து மட்டும்தான் இருக்கும். திருப்பி அந்த அஞ்சாறு இடத்துல போட்டுகிட்டே வந்தீங்கன்னாக்கா அதுவும் போகும். அதனால் இன்னும் அவசரப்படாதீங்க. சில பேருக்கு வந்து உள்ளுக்குள்ளேருந்தே உங்களுக்கு அதாவது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட ஃபேஸில் பிம்பிள்ஸ் வரும், மாதவிடாய் காலத்தில் வரும். அதே மாதிரி வந்து இப்போ அதாவது பீரியட்ஸ் டைமில் ஜென்ஸுக்கு வந்து எப்படின்னாக்கா அந்த வயத்தில் சாப்பிட்ற பொருள் ஏதாவது டைஜஸ்ட் ஆகாமல் ஹீட்டு ஃபார்ம் ஆகிறது இதனால் வரும். அதனால் அவசரப்படாதீங்க, வச்சுட்டே வாங்க. ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைமில் வந்து பிம்பிள் வரதும் நின்றுடும். ரெண்டாவது வந்து அந்த மார்க்ஸ் எல்லாமே அப்படியே ஸ்லோவாக குறைஞ்சின்னு வந்துடும். நீங்கள் சுரண்டியோ இல்லை வந்து வேறு எதையாவது போட்டோ அதை பெருசு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது போக்குறது கஷ்டம். ரெண்டாவது வந்து பிம்பிள் வரும்போதே நீங்கள் அது மேலே இதை வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துலேருந்து திருப்பி அந்த பஸ்லேருந்து வெளியில் வந்து அந்த இடம் ஓட்டை விழுந்துடும். அது அந்த மாதிரி இல்லாமல் போர்ஸு கூட பெருசாகிடும் சில இட சில பேருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு நார்மலான ஒரு ஸ்கின் டைப்லேயே மெயின்டைன் ஆகணும்னா, அதாவது இதெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும் தான். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதனால் இதை போட்டுகிட்டே வாங்க. கம்பல்சரி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் முகத்தில் இருக்கிற பருக்களும் கரும்புள்ளிகளும் வந்து நல்லா மறைஞ்சு ஸ்மூத்தான ஒரு ஃபினிஷிங்கோடு இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதுதான் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது. இதை பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டதுனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து இதனால் வராது. நல்லது தான், எல்லாமே ஸ்கின்னுக்கு நல்ல ஐட்டம்ஸு. நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நீங்கள் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு எல்லா விவரத்தையும் க்ளீனாக கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவேன். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. நான் வந்து உங்களுக்கு ப்ராடக்டை வந்து கொரியரில் தான் அனுப்புவேன். அதனால் நீங்கள் பேசி கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன வந்து அதில் வந்து கலக்கிற இதை வந்து எந்த பொருள் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து பார்த்து உங்கள் ஸ்கின் டைப்பை பார்த்துட்டு நான் இது பண்ணிப்பேன். அதோடு இல்லாமல் இந்த நாலு பொருள் இல்லாமல் இதோடு வந்து உங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வேறு மூலிகை ஐட்டம்ஸும் கலக்கிறதுனால சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து அந்த பிம்பிள் மார்க் வந்து மறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.